சிறுவயதில் தவிக்கப்பட்ட குடும்பம், மன அழுத்தத்தால் துவண்டு போன சாந்தினி பிரகாஷின் கண்ணீர் கதை. சின்னத்திரை ரசிகர்கள் மனதுல இடம் பிடித்தவர் தான் நடிகை சாந்தினி பிரகாஷ். இவருடைய ரசிகர்கள் சின்னத்திரை சொர்ணாக்கா அப்படின்னு இவங்களை கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வில்லத்தனத்தை காட்டி ரசிகர்கள் மத்தியில பெயர் எடுத்தவங்க. இவங்க வாழ்க்கையில சந்தித்த பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய கடந்து வந்த பாதை, கண்ணீர் கதை, இது எல்லாமே ரொம்ப பெரியது. ஆந்திரால பிறந்தவங்க தான் சாந்தினி பிரகாஷ். இவங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமுமே கலை குடும்பம் தான். அதாவது சாந்தினியோட அம்மா, சித்தின்னு எல்லாருமே டூப் நடிகர்களா இருந்திருக்காங்க. அம்மாவுடைய அரவணைப்புல இருந்து வந்த சாந்தினி திடீர்னு குடும்ப சூழ்நிலை காரணமா கிறிஸ்துவ விடுதியில சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு காரணம் சாந்தினியுடைய அப்பாவுக்கு இருந்த குடிப்பழக்கத்தினால குடும்பத்துல அம்மா அப்பா மனக்கசப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அம்மாவுடைய அரவணைப்பு இருக்க வேண்டிய வயதுல தனியா ஹாஸ்டல்ல வளர்ந்துருக்காங்க. சாந்தினி தாயை பிரிஞ்சதுனால ஏற்பட்ட மன அழுத்தத்துல துவண்டு போன அவங்களுக்கு ஆறுதலா பைபிள் தான் இருந்திருக்கு. தன்னுடைய வாழ்க்கையை மாத்தணும்னு அவங்க யோசிக்கும் போது நடனம் கத்துக்கிட்டாங்க. அப்போதான் சாந்தினிக்கு விஜய் டிவில ஜோடி நம்பர் ஒன் நிகழ்ச்சியில கலந்துக்க வாய்ப்பு கிடைக்குது. அந்த போட்டியில கலந்துக்கிட்டு சாந்தினி முதல் இரண்டு சுற்றுலேயே எலிமினேட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் வைல்ட் கார்டு போட்டியாளரா இறுதி போட்டி வரைக்கும் இருந்தாங்க. இதுக்கப்புறம் விஜய் தொலைக்காட்சியில சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் நடிக்க வாய்ப்பு வந்தது. அப்படியே கல்யாணம் முதல் காதல் வரை, சரவணன் மீனாட்சி மாதிரியான தொடர்கள்ல நடிச்சாங்க. பத்தோடு பதினொன்னா நடிச்சிட்டு வந்த சாந்தினி பிரகாஷ் தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டு வானத்தை போல சீரியல்ல வில்லி கதாபாத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வில்லி கதாபாத்திரம் இவங்களுக்கே எழுதுற மாதிரி ராஜா ராணி சீரியல்ல வரிசையா சீரியல்ல நடிச்சிட்டே இருக்காங்க. ரம்யா கிருஷ்ணன் மேம தான் அவங்க ரொம்ப அட்மையர் பண்றாங்களாம். அது மட்டும் இல்லாம சன் விருது, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா விருது வழங்கும் விழாக்கள் எல்லாத்துலயுமே இவங்க தான் இருக்காங்க. ஸோ இவங்களுடைய கரியர் அப்படின்றத தாண்டி இவங்களுடைய இயல்பு எல்லாரையுமே இருக்குது. சாந்தினியை பத்தி வேற என்ன சொல்றதுன்னா, பூவே பூச்சூடவா, டார்லிங் டார்லிங், சின்ன பாப்பா பெரிய பாப்பா, சுமங்கலி, அந்த மாதிரி நிறைய சீரியல் ஃபுல்லா நடிச்சு முடிச்சாச்சு. ஜீ தமிழ்ல சிங்கிள் பசங்க ஷோ மூலமா கூமாப்பட்டியோட பெர்ஃபார்ம் பண்ணி இவங்களுக்குன்னு ஒரு பேர் கிடைச்சிருக்கு. அண்மையில இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சூரிய வம்சம் படத்துல சலக்கு சலக்கு அப்படின்ற ஒரு பாட்டுலயுமே நடிச்சிருக்காங்க. ஸோ சிம்புவை தவிர தீவிரமான ரசிகையா இருக்கேன், எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சாந்தினி பிரகாஷ் அந்த நிகழ்ச்சியில சிம்புவை திருமணம் செய்ய ஆசையா இருக்குன்னுலாம் சொல்லியிருப்பாங்க. டி ராஜேந்தர் அதுக்கு எனக்கு கூட நிறைய ஆசை இருக்கு, என் பையனுக்குன்னு அவனுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணு அமையணும்னு சொல்லி நோஸ்கட் பண்ணியிருப்பாரு. நீங்க இவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.